உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
சீனா இன்னைக்கு இந்த போர்ல பல்வேறு தொழில்நுட்பங்களை உதவுவதற்கான சில குறியீடுகள் நமக்கு தென்படுது. ஏன்னா சீனால இன்னைக்கு வந்து புதிய வகை ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த ட்ரோன்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, நேச்சுரலாகவே பார்க்க ஒரு பறவையை போலவே இருக்குது. ஒரு பறவை வந்து பறந்தா எப்படி இருக்கும், அது போல ரொம்ப சிறிய ரக ஒரு ட்ரோன்களாக ஒரு ஆளில்லா விமானமாக இருக்கு. இது பல கிலோமீட்டர் தாண்டி தாக்குதல் நடத்தக்கூடிய ஆற்றல் பெற்றதுன்னு சொல்லப்படுது. ஸோ அப்போ இந்த ட்ரோன்கள்லாம் ஏன் இப்போ சமீபமாக உருவாக்கப்படுது அப்படின்னா, இந்த ட்ரோன்கள் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஈரானுக்கும் அதே போல ரஷ்யாவுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லிட்டு சில நபர்கள் சொல்றாங்க. ஸோ பறவை போலவே இருக்கக்கூடிய இந்த ட்ரோன்களை அடையாளம் காண்பது என்பது மிக எளிமையான காரியம் கிடையாது அப்படிங்கிறதான் பல்வேறு நபர்கள் சொல்றாங்க. ஸோ இதோட சேர்த்து இன்னைக்கு அமெரிக்கா கையில் ஸ்டார்லிங்க் என்று சொல்லக்கூடிய செயற்கைக்கோள் அந்த இணைய சேவை இருக்கு. ஸோ இதே போல சீனாவும் ஸ்டார்லிங்கை விட இன்னும் அதிநவீனமான செயற்கைக்கோள்களை ஏவி இருக்கோம். ஆல்ரெடி 18 செயற்கைக்கோள்கள் தொழில்நுட்பம் மற்றும் இணைய சேவை சார்ந்து நாங்கள் ஏவி இருக்கோம். ஸோ அதோட அட்வான்ஸாக நாங்கள் ஒன்று ஏவ போகிறோம். அதன் வழியாக இணைய சேவை என்பது எங்களுக்கு தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். அதை வைத்து நாங்கள் பல விஷயங்களை சாதிப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு அதிரடியான விஷயத்தை கூட இன்னைக்கு சீனா முன் வச்சிருக்கு. அப்போ சீனா இந்த போரில் தொழில்நுட்பம் சார்ந்த பல்வேறு உதவிகளை வரக்கூடிய நாட்களில் உதவக்கூடிய ஒரு நிலையில் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு தலிபான்களுக்கு அமெரிக்கா உதவி செய்கிறதா அப்படிங்கிற தலைப்புல பல்வேறு செய்திகள் பரவிட்டு இருக்கு. அப்படி என்ன விஷயம் நடந்திருக்குன்னா, தலிபான்களுடைய அந்த கணக்கு இருக்குல்ல அக்கௌண்ட், இந்த அக்கௌண்ட்டுக்கு அமெரிக்கா கிட்டத்தட்ட $239 மில்லியன் வந்து செலுத்தி இருக்கு அப்படிங்கிற தகவல். இதுக்கு அமெரிக்கா என்ன விளக்கம் கொடுக்குதுன்னா, தெரியாம தவறுதலாக இந்த $239 மில்லியன் வந்து தலிபான்களுக்கு போயிருச்சு, அது எப்படி போச்சுன்னே தெரியல, நம்ம மாத்தி ரீசார்ஜ் பண்ணிடுறோம்ல, அது மாதிரி இவங்க மாத்தி வந்து தலிபான்களுக்கு கிரெடிட் பண்ணிட்டோம். அது எப்படி 1 மில்லியன் 2 மில்லியன் கிடையாது, 239 மில்லியனை தவறுதலாக தலிபான்களுக்கு போட்டாங்களாமா. ஸோ இது குறித்து தலிபான்கள் இன்னைக்கும் இப்பயும் எதுவும் பெரிய ஆன்சர் பண்ணல. தலிபான்கள் இனி விளக்கம் கொடுத்தா தான் தெரியும். அப்போ எதன் அடிப்படையில் இந்த இவ்வளோ பெரிய தொகை மில்லியன் கணக்காக தலிபான்களுக்கு போயிருக்கு, அப்போ அதற்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிறத வரக்கூடிய செய்திகள் வழியாக தான் நம்மளால பார்க்க முடியும். அடுத்து செனகல் என்ற நாடு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நாட்டை குறித்து ஏன் நான் பேசுறேன்னா, செனகல் நாட்டுடைய தலைவர் இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எல்லா தலைவர்களுக்கும் ஒரு முன்னுதாரண செய்தின்னு சொல்லலாம். செனகல் தலைவர் என்ன சொல்றாருன்னா, எனது படங்களை எந்த அலுவலகத்திலையும் வைக்காதீங்க, எந்த வீடுகளையும் வைக்காதீங்க, ஏன்னா நான் பெரிய தியாகிலாம் கிடையாது, நானும் உங்களைப் போல மனிதன் தான், உங்களுக்கு சேவையாற்றக்கூடிய ஒரு அதிகாரி தான் நான், அதனால உங்க வீட்டில் என் படத்தை வைக்காதீங்க, அலுவலகத்துல வைக்காதீங்க, நான் கடவுள்லாம் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அப்ப நிச்சயமாக சிறந்த ஒரு முன்னுதாரணம். ஒரு தலைவனுடைய படத்தை எல்லாரும் வைக்கலாம் விருப்பப்படி, ஆனா இவர் என்ன ஆசைப்படுறாரு, உங்களுடைய சேவகன் நான், உங்களுடைய பணியால் நான் என்ற அளவுக்கான ஒரு விஷயத்தை முன்னெடுப்பது என்பது நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான விஷயமாக இங்கே பார்க்கப்படுகிறது. அடுத்து டொனால்டு ட்ரம்ப்பை கொலை செய்வதற்காக ஈரான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு நபரை பயன்படுத்தியிருக்குன்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை இன்னைக்கு தொடர்ந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில யூத லாபிகள்லாம் பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது குறித்து ஈரான் சொல்லியிருக்கு, நாங்கள் அப்படிப்பட்ட எந்த மூவும் பண்ணலை, பாகிஸ்தான்லேருந்து உளவாளிகளை எடுத்து டொனால்டு ட்ரம்பை கொல்லும் அளவுக்கான ஒரு எச்சரிக்கை நிலையை நாங்கள் உருவாக்கலை, இது வேண்டுமென்றே திட்டமிட்டு பரப்பக்கூடிய ஒரு செயலாக காணப்படுது அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு வருது. அடுத்து இன்னைக்கு பல்வேறு இடங்களில் நிலநடுக்கம் என்ற செய்தியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக இஸ்ரேலில் நிலநடுக்கம், இஸ்ரேலில் 3.7 ரிக்டர் அளவுக்குள்ள நிலநடுக்கம் என்பது பதிவாயிருக்கு. இதே போல் பலஸ்தீனுடைய இந்த கடற்கரை பகுதி இருக்குல்ல, அங்கே வந்து 2.5 என்று பதிவாயிருக்கு. துருக்கியில் வந்து கிட்டத்தட்ட 4.5 பதிவாயிருக்குது. 4, 4.5, 4.8 அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி துருக்கியில் 2 வருடங்களுக்கு முன்னாடி 7 அல்லது 8 ரிக்டர் அளவுகோல்ல நிலநடுக்கம் பதிவாகி பலாயிரக்கணக்கான மக்கள் இறந்தாங்கிற செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த சூழல்ல இன்னைக்கு உலகத்தில் குறிப்பாக இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் தான் இந்த பிரச்சனை. துருக்கி, பலஸ்தீனில் கடலோர பகுதிகள், நான் சொன்ன மாதிரி இஸ்ரேல். ஸோ இந்த இடங்களில் இந்த நிலநடுக்கம் வருவது என்பது ஒரு ஆபத்தான சூழலாக காணப்படுது. இந்த வெடிகுண்டுகள் தாக்குதல்கள், துப்பாக்கி தாக்குதல்கள் என்ற அந்த நிலைப்பாடு, பூமியின் மீது வந்து வெடிகுண்டு விழுவுதல், இதனால வந்து நிலத்துடைய தன்மை வந்து போயிருதா அல்லது நிலநடுக்கம் இது மூலம் நடக்குதா அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்தும் போர் வல்லுநர்கள் இந்த விஷயத்தை இன்னைக்கு பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அடுத்து லெபனானுக்கு இன்னைக்கு யூனிசெஃப் 65 டன் மருந்துகள், உணவுப் பொருட்கள், குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் என்ற பல விஷயங்களை வந்து இன்னைக்கு லெபனான் முழுக்க விநியோகம் செஞ்சுட்டு இருக்குது. அது இல்லாமல் கிட்டத்தட்ட 10 நடமாடும் மருத்துவமனைகளையும் உருவாக்கியிருக்கு. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த போர் இருக்குல்ல, ஈரான் வித் இஸ்ரேலுக்கான போர் என்பது லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவோடும் நீளும். ஸோ ஹிஸ்புல்லா வித் இஸ்ரேல் என்ற அளவுக்கான போர் நீளக்கூடிய சமயத்தில் இங்கு பல்வேறு உணவு தட்டுப்பாடுகள் மற்றும் மருத்துவ தட்டுப்பாடுகள் வந்துருச்சுன்னா பெரிய ஆபத்தாக மாறிடும்னு சொல்லிட்டு முன்கூட்டியே யூனிசெஃப் குழந்தைகளுக்கான அந்த நலவு திட்டங்களை தொடர்ந்து இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்குது. அடுத்து புதிதாக பதவியேற்ற வெனிசுலாவுடைய தலைவர் நிக்கோலஸ் துரா என்று சொல்லக்கூடியவர் நேற்றைய தினம் ஒரு விஷயத்தை சொன்னார். எங்கள் நாட்டில் வாட்ஸ்அப்பை தடை செய்கிறோம், ஏன்னா வாட்ஸ்அப் வழியாக பல்வேறு ஹேக்கர்கள் எங்களுடைய சொந்த தகவல்களை திருடுறாங்க, பல்வேறு விஷயங்களை, குற்றச்சம்பவங்களை, உளவு சம்பவங்களை ஈடுபடுறாங்க. ஸோ வாட்ஸ்அப் போன்ற நிறுவனங்கள் எல்லாமே நம்பகத்தன்மை இல்லாமல் காணப்படுதுங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார். ஸோ இன்னைக்கு வெளிப்படையாகவே சொல்றாரு, இந்த சமூக ஊடகங்கள், அதாவது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, டெலகிராமு போன்ற பல்வேறு ஊடகங்கள் எல்லாமே இன்னைக்கு யூத லாபிகளாக மாறி இருக்குது. அதாவது யூதமயமாக இருக்கு. யூதர்கள் கைவசம் தான் இந்த ஊடகங்கள், சமூக ஊடகங்கள்லாம் இருக்கு. அதனால இந்த சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவது மிகப்பெரிய ஒரு டேஞ்சர். குறிப்பாக அரசு பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் பயன்படுத்துவது அவர்களுடைய உயிருக்கே அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வெளிப்படையாகவே தனது கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. இறுதியாக வந்து ஒரு செய்தி வங்கதேசத்தை குறித்து. வங்கதேசத்துடைய விஷயங்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க, நியூஸ்ல எல்லாம் போட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதில் இன்னைக்கு என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, யூகே, யூஎஸ், அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் இந்த நாடுகளில் வந்து ஷேக் ஹசீனா வருவதற்கு தடை வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அமெரிக்கா விசாவை தள்ளுபடி செஞ்சிருக்கு, எங்கள் நாட்டுக்குள்ளே நீங்கள் வரக்கூடாதுங்கிற தடையை வச்சிருக்கு. அதே போல் பிரிட்டனும் தடையை வச்சிருக்கு. ஸோ ஏன் இதெல்லாம் இவங்க செய்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. ஆனால் ஷேக் ஹசீனா இன்னைக்கு ஒரு மறைமுகமாக ரகசியமான ஒரு இடத்துல இந்தியாவில் இருந்துட்டு தான் இருக்கிறாங்கன்னு தெரியுது. இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 2016 நினைக்கிறேன், ராஜீவ் காந்திகிட்ட அரசியல் தஞ்சம் புகணும், அப்படி புகணும், உங்கள்கிட்ட வந்துடணும் பாதுகாப்புக்குன்னு கேட்கக்கூடிய சமயத்தில் வந்தாங்க. கிட்டத்தட்ட 5 அல்லது 6 ஆண்டுகள் இந்தியாவில் வந்து ஷேக் ஹசீனா இருந்ததான சில செய்திகளை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ ஷேக் ஹசீனா வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்தியா வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ இதற்கு பின்னாடி அமெரிக்கா பாகிஸ்தானுடைய சூழ்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு டாக்கா, அதாவது வங்கதேசத்துடைய டாக்கால இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை செய்தி நிறுவனம் வந்து இந்த செய்தியை வெளியிடுது. எப்படின்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சில உளவாளிகள் அல்லது அங்க இருக்கக்கூடிய சிஐஏ இருக்குல்ல, அங்க இருக்க ஐஎஸ்ஐ, இந்த உளவு பிரிவும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிஐயும் ஒன்றாக சேர்ந்து தான் இந்த வங்கதேசத்துல கலவரத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இன்னைக்கும் அங்க வந்து அந்த கலவரம் ஓயலை அப்படின்னா அவர்கள் இங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. குறிப்பாக இந்த வங்கதேசத்தையும் மியான்மரையும் ஒன்று சேர்த்து ஒரு கிறிஸ்துவ நாடாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சிகள்லாம் ஈடுபடுறாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை கட்டுரையில் எழுதுறாங்க. இது எந்த அளவு உண்மைன்னு தெரியல, ஆனால் இந்த செய்திகளை தொடர்ந்து இன்னைக்கு எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதன் அடிப்படையில் கூட அமெரிக்கா என்ன பண்ணியிருக்கலாம், இன்னைக்கு வந்து ஷேக் ஹசீனா வந்து ஏற்றுக்காத ஒரு சூழலை நோக்கி தள்ளி இருக்கலாம். ஸோ இதெல்லாம் இருந்தால் கூட நமக்கு இங்கே ஒரு சந்தேகம் எழுது. ஏன்னா வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஹிந்துக்களை வெறுக்கக்கூடியவர்கள் கிடையாது, ஹிந்துக்களை நேசிக்கக்கூடியவர்கள், ஹிந்துக்களை அரவணைக்கக்கூடியவர்கள். வங்கதேசமும் இந்தியாவும் கிட்டத்தட்ட ஒரு சகோதரர்கள் போல. ஏன்னா அந்த 71 போர்ல பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த போர்ல வங்கதேசத்திற்கு இந்தியா பெரிய அளவில் உதவியெல்லாம் செஞ்சிருக்குது. ஸோ இந்த நன்றி என்பது வங்கதேச மக்கள்கிட்ட இன்னைக்கும் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஸோ இந்த சூழல்ல இன்னைக்கு ஹிந்து கோயில்கள்லாம் இடிக்கப்படுதுங்கிற காட்சிகள், புகைப்படங்கள், செய்திகளை நீங்க பார்த்துருப்பீங்க. ஹிந்து கோயில்கள் இடிக்கப்படுகிறது, ஹிந்து மனிதர்கள் எல்லாத்தையும் தாக்கப்படுகிறார்கள் என்ற பல்வேறு செய்திகள் இன்னைக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இதற்கு பின்னாடி என்ன இருக்கு? ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மசூதிகள், ஒவ்வொரு மசூதிகள்லையும் அங்க இருக்கக்கூடிய அந்த இமாம்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மத குருக்கள்லாம் மைக்கொலியில சொல்றாங்க, ஹிந்து சகோதரர்களை பாதுகாத்துருங்க, அவங்க வீட்டை பாதுகாத்துருங்க, அவங்கள உங்க வீட்டுக்கு தஞ்சம் பூங்க வைங்க, அங்க இருக்கக்கூடிய உணவுகளை அவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு ஆடைகளை கொடுங்க, அவங்கள பாதுகாக்கிற இடத்துல முஸ்லீம்கள் முன்னணியில நிற்கணும் அப்படிங்கிற அறிவிப்பை ஒவ்வொரு மசூதியிலையும் இன்னைக்கு வங்கதேசத்துல ஒலிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இதை தாண்டி ஒரு பெரிய சமூக விரோதிகள் இங்கே உள்ளிருந்து கொண்டு இந்து முஸ்லீம் பிரச்சனையாக இதை மாற்றி மிகப்பெரிய கலவரத்தை இன்னைக்கு உண்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதோடைய நீட்சியாகத்தான் பிரபலமான ஒரு இசை கலைஞர், அவர் பேர் பார்த்தீங்கன்னா ராகுல் ஆனந்த். இவர் கிட்டத்தட்ட மிகப்பெரிய இசைக்கலைஞர். இவர் கிட்டத்தட்ட பல இசைக்கருவிகளையும் உருவாக்கி இருக்கிறாரு அப்படிங்கிறத வரக்கூடிய செய்தியா இருக்கு. கிட்டத்தட்ட இவர் வந்து 3000 இசைக்கருவிகளை உருவாக்கி அவங்க வீட்டில் வச்சிருக்காரு. ஸோ அவருடைய வீடு, இந்த 3000 இசைக்கருவிகள், இது எல்லாத்தையும் எரிச்சு சாம்பலாக்கி கொளுத்தி இருக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய சமூக விரோத கும்பல்கள். இது இன்னைக்கு செய்தியாக வந்துட்டு இருக்குது. அப்ப இதை செய்தவர்கள்லாம் முஸ்லீம்கள்னு சொல்லிட்டு இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கிகள் இருக்கான்ல, 2 ரூபா பீஸு, இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாத்தீங்களா, முஸ்லீம்கள் தீவிரவாதம் செய்ய ஆரம்பிச்சுட்டான், அங்க இந்து கோயில் இடிக்கிறான்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒரு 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 சண்டை மூட்டக்கூடிய ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு சங்கி செஞ்சுட்டு இருக்கிறான். அங்க இருக்க முஸ்லீம்களையும் இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களையும் கனெக்ஷன் பண்றான். அந்த முஸ்லீம்கள் போலதான் இந்த முஸ்லீம்களும் ஹிந்துக்களை அடிப்பாங்க, கோயில்களை உடைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாகுபாடு நிலையை இங்க சங்கி உருவாக்கிட்டு இருக்கிறான். அப்ப இங்க தெளிவுபடுத்த நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். அங்க வங்கதேசத்துல செய்யக்கூடிய செயலுக்கு பின்னாடியே அமெரிக்கா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்ச்சி இருக்குது. கலவரக்காரர்களை உள்ள இறக்கி விட்டு வேணும்னே ஹிந்துக்களை அடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குதா அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. இங்க எப்படி முஸ்லீம் வேடம் வச்சிருக்கக்கூடிய தொப்பி தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு போய் ஹிந்து அடிக்கிறத பார்த்தா அவனே அந்த வேடமிட்டவனே ஒரு ஹிந்துவா ஒரு சங்கியா இருப்பான். ஸோ இப்படி தான் கலவரத்தை உருவாக்குறது. இது போல தான் அங்கே வந்து வங்கதேசத்தில் நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிற ஆய்வுகளும் விசாரணைகளும் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த சூழலில் தான் இந்த பிரபலமான இந்த இசைக்கலைஞர் பாடகர் இவருடைய வீடு என்பது இன்னைக்கு எரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. அது மட்டும் கிடையாது, இவருடைய வீடு கிட்டத்தட்ட 140 ஆண்டுகள் பழமையானது. இது வந்து குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா 140 ஆண்டுகள் பழமையான இந்த வீடை இவர் பாதுகாத்துட்டு வந்திருக்கிறார். சமீபமாக கூட பிரான்சுடைய தலைவராக இருந்த இமானுவல் மெக்ரான் இங்கே வங்கதேசத்துக்கு போகக்கூடிய சமயத்தில் 140 ஆண்டுகள் பழமையான இவருடைய வீட்டை போய் விசிட் பண்ணி சுற்றி பார்த்துட்டு அவர்கள் கூட எல்லாமே புகைப்படம் எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு. அந்த அளவு ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று சின்னமாக இருந்தது தான் இந்த வீடு. ஸோ இந்த வீட்டை இன்னைக்கு எரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கும் போதே நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது, இது முஸ்லீம்கள் நிச்சயமாக செய்ய மாட்டார்கள். முஸ்லீம்கள் மனிதநேயம் மிக்கவர்கள், உதவக்கூடியவர்கள். உண்மையான முஸ்லீம் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவன் இப்படி செய்ய மாட்டான். அப்போ இப்படி இதை செஞ்சது யாராக இருக்கும்னா சமூக விரோத சிந்தனை கொண்ட வங்கதேசத்தை இரண்டாக பிளக்க வேண்டும், இந்த நாடு இராணுவ கைவசம் போய் ஒரு பெரிய நிலைப்பாட்டை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து சிந்திக்கக்கூடிய அமெரிக்க கைக்கூலிகளாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் இன்னைக்கு சொல்லப்படுது. இதுல ஒரு ட்விஸ்ட் நேற்று சொன்னாங்க. ஷேக் ஹசீனாவுடைய நெருங்கிய உறவினர் தான் இன்னைக்கு ராணுவ தளபதியா இருக்கக்கூடிய அந்த பக்கீர் என்று சொல்லக்கூடிய நபர். அவர் தான் வந்து இன்னைக்கு ராணுவ ஆட்சியை கொண்டு வந்திருக்கார், ராணுவ தளபதியா இருக்கிறாருன்னு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. அப்ப இந்த இடத்துல நம்ம கிளியராக பொதுமக்கள் மத்தியில சொல்ல கடமை பெற்றிருக்கின்றோம், உண்மையான முஸ்லீம் இது போன்று இந்துக்களை அடிப்பதோ கோயில்களை உடைப்பதோ என்ற செயலில் ஈடுபட மாட்டான். அந்த சம்பவத்தை எடுத்து இந்தியாவோட முடிச்சு போட்டு இங்க நமக்கு மத்தியில பிரிவினையும் பிளவையும் ஏற்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய இந்த சங்கிகளை செருப்பால அடிச்சு ஓட விடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி நம்ம காட்டணும். இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.